பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ நாங்கள் ஆரம்பிக்கப்படக்கூடிய கிதாபுடைய பெயர் தான் அல்அர்பஊன்அன்நவவிய்யா. அல்அர்பஊன்அன்நவவிய்யா என்ற கிதாப். இது கிட்டத்தட்ட 40 சொச்ச ஹதீஸ்களை, 42 ஹதீஸ்களை ஒன்று சேர்த்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த கிதாபை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னால், இந்த ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க முன்னாடி நாங்கள் என்ன செய்வோம், இன்ட்ரோ என்ற அமைப்புல முகத்திமான்னு சொல்வார்கள் அரபுல, அதாவது ஒரு முன்னுரை, அதை பத்தி தெரிஞ்சு கொள்றது கட்டாயம். இந்த கிதாப் எழுதினவங்க யாரு, எந்த நோக்கத்தை வச்சு இதை எழுதினாங்க, இதுல என்னது உள்ளடக்கப்பட்டிக்கு என்ற விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்றது கட்டாயமாக இருக்குது. எனவே அந்த அடிப்படையில தான் இந்த அல்அர்பஊன்அன்நவவிய்யா என்று சொல்றது இமாம் நவவி ரஹிமவுல்லான்வாங்க. அதாவது நவவி என்ற பேர்ல பிரபல்யமான இமாம் அவர்கள் எழுதிய கிதாப் தான் இந்த கிதாப். முதலாவதாக நாங்கள் இந்த இமாமை பத்தி தெரிஞ்சு கொள்றது கட்டாயம். ஏனென்றால் எப்பயுமே நாங்கள் ஒரு கிதாப் ஆரம்பிக்க முன்னாடி அந்த கிதாபை சேர்ந்த அந்த கிதாபை எழுதிய இமாம் எப்ப பிறந்தாரு, எப்ப வஃபாத் ஆகினாரு, அவர் பிறந்தது எங்க, அவருடைய வளர்ப்பு எப்படியாக இருந்துச்சு, அவர் இல்மை அடைந்தது, அறிவை எங்கால் அடைந்தார் என்ற சிறிய ஒரு சுருக்கமாக அவரை பற்றி தெரிஞ்சு கொள்வது கட்டாயமாக இருக்குது. இமாம் நவவி ரஹிமல்லான் அவர்களை பொறுத்தவரையில இமாம் நவவி என்று சொல்றது அசலாவோட பெயர் இல்லை. நவவி என்றால் எல்லாரும் கேள்விப்பட்டக்கூடியது பேர் தான், ஆனால் பெயர் அது இல்லை. நவவி என்று சொல்றது அவர் அதாவது சிரியாவுல பிறந்து சிரியாவுடைய தலைநகரமான திமிஷ்கில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோமீட்டர் தூரத்துல நவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இவங்க பிறக்கிறாங்க. இவர்களுடைய முழுமையான பெயர் என்ன என்றால் முஹியுத்தீன் அபு ஜக்கரியா யஹ்யா ஷரஃப் அன் நவவி. அப்ப இந்த நவவி என்று சொல்றது வந்து அந்த பிறந்த இடத்தை அவர் அந்த ஒப்பிட்டு காட்டுறது. இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்களை இங்கே இருக்கிற அரபிகள் என்னன்னு சொல்லுவாங்க, ஹுவ ஸ்ரீலங்கி, அவர் ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்தவர், நேஷனாலிட்டி ஸ்ரீலங்கா. அதே போல இன்னும் சிலர்களை சொல்லுவாங்க இவர் ஹிந்தி, இவர் நேபாளி, இவர் பாகிஸ்தானி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் அந்த நாட்டை குறிப்பிட்டு காட்ட, அதே போல அந்த இடத்தை குறிப்பிட்டு காட்டுறதுக்காக தான் நவான்ற இடத்துல பிறந்ததுனால இவர்களுக்கு நவவி என்ற பெயரை கொண்டு இவர்கள் பிரபலியமாகறாங்க. இவங்க ஹிஜ்ரி 631ல பிறக்கிறாங்க, ஹிஜ்ரி 676ல வஃபாத் ஆகுறாங்க ரஹ்மஹுல்லாஹ். கிட்டத்தட்ட 45 வருஷங்கள் இவங்க வாழ்றாங்க. உண்மையிலே இவங்களை பொறுத்தவரையில, இந்த இமாமை பொறுத்தவரையில இமாம் ஷாஃபி மதஹபுடைய மதஹபில் மிகவும் பிரபல்யமான ஒரு இமாம். இமாம் நவவி என்று சொல்றது ஷாஃபி மதஹபினுடைய தூண். ஷாஃபி மதஹப்ல ஷேகான் என்ற ஒரு வார்த்தை பார்ப்பாங்க. ஷேகான் ரெண்டு ஷேக்கள், ரெண்டு ஷேக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷேகான் என்று கொண்டு அதை கொண்டு நாடப்படுவது யாருன்னு சொன்னால் ரெண்டு இமாமார்கள். ஒன்று ராஃபி, இமாம் ராஃபி ரஹிமுல்லா, அதே போல இமாம் நவவி ரஹிமுல்லா. இந்த ரெண்டு பேர் மிகப்பெரிய தூண் இமாம் ஷாஃபி மதஹப்ல.
என்னடா அந்த அளவுக்கு இமாம் ஷாஃபி மத்ஹபுடைய கருத்துக்களை முன்வைத்து அதற்காக வேண்டி கிதாபுகள் எழுதிய மிக முக்கிய இரண்டு இமாமார்கள். இந்த ரெண்டு இமாமார்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டால் இமாம் நவவி ரஹ்மானுடைய கருத்து தான் ஷாஃபி மத்ஹபின் பிரகாரம் முன்வைக்கப்படும், அதை கபூல் செய்யப்படும், அக்செப்ட் செய்யப்படும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு இமாம் ஷாஃபி மத்ஹபை சேர்ந்த இந்த இமாம் நவவி ரஹிமல்லான்வாங்க. இவங்க கிட்டத்தட்ட தன்னுடைய 18 17வது வயசுலயே என்ன செய்யறாங்க, நவாண்டு செல்லக்கூடிய தன்னுடைய ஊரை விட்டு திமிஷ்கு வராங்க. திமிஷ்குக்கு வந்து அதிகமான முறை இல்ம தேடுறதுக்குரிய முயற்சி செய்யறாங்க. இல்ம தேடுறாங்க. தன்னுடைய சிறிய சிறிய காலத்திலே என்ன செய்யறாங்க, இமாம் ஷாஃபி மதஹபுடைய முக்கியமான ஃபிக்ஹ் கிதாப்களாகிய தன்பி, முஹஸப் என்று சொல்லக்கூடிய அபு இஸ்ஹாக் ஷைராசி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மிக முக்கியமான கிதாப்களாகிய இந்த கிதாப்கள் என்ன செய்யறாங்க, மனனமும் இடுறாங்க. மனனம் இடுறது மாத்திரம் இல்ல, அந்த கிதாப்களுக்கு என்ன செய்யறாங்க, ஷரஹ் என்று சொல்லக்கூடிய கிதாபினுடைய விடயங்களை சுருக்கமா எழுதப்பட்டதை விரிவா ஷாஃபி மதஹபுடைய கருத்துக்களை வைத்து கிதாப்களும் பல முஜல்லத், பல வலியும் கணக்கு, ஒன்று ரெண்டு இல்ல, பல வலியும் கிட்டத்தட்ட 10 15 என்ற அமைப்புல இன்றைக்கும் அந்த மஜ்மூ என்று சொல்லக்கூடிய இமாம் ஷாஃபி மதஹபினுடைய மிக முக்கியமான கிதாப் இது. பல முஜல்லத்கள், பல வலியும்கள், கிட்டத்தட்ட 10 விட கூடிய வைக்கலாம். அந்த அளவுக்கு நிரப்பப்பட்ட வலியும்களாக தன்னுடைய வாழ்ந்தது 45 வருஷம் தான், 29 30வது வயதில் தான் கிதாப் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷ காலத்துல அதிகமான ஷரஹ்கள், அதிகமான கிதாப்களை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, எழுதி இந்த உம்மத்துக்காக வேண்டி வச்சுக்கிறாங்க. அவர்களுடைய மாணவரிடத்தில் கேட்கப்படுவது, உங்களோட ஷேக்கை பத்தி, உங்களுடைய ஷேக்கை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு தெளிவுண்டு தாங்களே, என்னோட வாழ்க்கை வரலாறு கூடிய நேரத்தை சொல்றாங்க அவங்க மாணவர்கள். அவர்கள் வாழ்ந்தது வெறுமனேயே 45 வருட காலம் தான். அந்த 45 வருட காலத்தில் அவர்களுடைய அதிகமான காலத்தை இல்மை தேடக்கூடிய விஷயத்திலையும், அதனை அமல் செய்யக்கூடிய விஷயத்திலையும், அதனை கோர்வை செய்து கிதாபாக வடிவமைத்து கோர்வை செய்யக்கூடிய விஷயத்திலையும் தான் கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு என்றால் இதில் ஈடுபட்டதின் காரணமாக அவர்களுக்கு நிகா செய்வதற்கு, திருமணம் முடிக்கிறதுக்கு கூட சந்தர்ப்பம், அதை பத்தி யோசிக்கக்கூடிய டைம் இல்லை. ஏன்னா 45 வயசுல வஃபாத் ஆகுறாங்க என்றால் இதுக்காக வேண்டி ஈடுபட்டு இருந்ததுனால இரவு பகல் என்று எப்ப டைம் கிடைச்சா இதுக்காக வேண்டி ஈடுபடுவாங்க. எந்த அளவுக்கு அவங்க அவருடைய மாணவர்கள் கூறி காட்டுறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு விடத்தம் தான் சாப்பிடுவாங்க. அதாவது இஷாயினுடைய கடைசி நேரத்துல சாப்பிடுவாங்க, முழு நாளும் அவ்வளவுதான். அதே நேரத்துல சஹருடைய நேரத்துல நாங்க நோம்புக்கு சஹர் என்று சொல்லி இதாக்குவோமே தாஜுடைய நேரம், அந்த நேரத்துல தான் தண்ணி குடிப்பாங்க. முழு நாளும் அந்த தண்ணியை கொண்டு தான் வாழ்வாங்க என்பதாக கூறுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த அளவுக்கு இல்முக்காக வேண்டி முக்கியம் கொடுத்த மிகவும் ஒரு பேணுதலான இபாதத். வெறுமனே இல்மை மட்டும் கற்றுக்கொண்டு அந்த இல்மை அமல் செய்யாத இமாம் இல்ல, மாற்றமாக அவர்களுடைய மாணவர்கள் கூறக்கூடிய விடயங்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் மிகவும் ஒரு பேணுதலான இஸ்லாத்தை அதனை கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம அதனை அமல் செய்யவும் வேணும் என்ற ஒரு ஆசை ஆர்வத்துடன் தன்னுடைய மொத்த வாழ்க்கையுமே கழித்த மிகவும் ஒரு முக்கியமான இமாம் தான் இந்த முஹியுத்தீன் அபு ஜக்கரியா யஹ்யா ஷரஃப் அன் நவவி என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தை விளங்கணும். எனவே இமாம் ஷாஃபி மஸஹபுக்கு இவர்களினால் அதிகமான கிதாப்கள் ஷாஃபி மஸஹப் ரீதியாக எழுதப்பட்டுச்சு. ரவுதத்து தாலிபீன் என்பதாக, மின்ஹாஜு தாலிபீன் என்று சொல்லி இந்த முஹஸ்ஸப் என்று சொல்லக்கூடிய கிதாபுக்கு ஒரு ஷரஹ் அதை விரிவாக எழுதினது மஜ்மூ என்று சொல்லக்கூடிய கிதாப். அதே போல அஸ்கார் என்று சொல்லிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிதாப். இந்த கிதாப் பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல அதுல முழுக்க துவாக்கள் அடங்கப்படுது. சஹியான ஹதீஸ்களை கொண்டு துவாக்களை அடக்கிய கிதாப் தான் இந்த அஸ்கார் என்று. இதுக்கு அரபுல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிஇத்தார் வஷ்தரில் அஸ்கார். உன்னோட வீட்டை வித்தாவது அஸ்கார் என்ற இந்த கிதாபை நீ வாங்கி வச்சுக்கோ. அந்த அளவுக்கு மிக முக்கியமான கிதாப் தான் அஸ்கார் என்று சொல்லக்கூடிய கிதாப். அதே போல இன்றைக்கு எங்களை அதிகமான மக்கள் வாசிக்கக்கூடிய ரியாது சாலிஹீன் என்று சொல்லக்கூடிய கிதாபை எழுதினதும் வந்து இந்த இமாம் நவவி தான். அதே போன்று முஸ்லிமுக்கு மிக முக்கியமான முஸ்லிம் கிதாப் இதே இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி வாங்குற அவர்களினுடைய கிதாபுக்கு அந்த சையான ஹதீஸ்க்கு மிக முக்கியமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்ட கிதாப்கள் ஒன்றுதான் ஷர்ஹல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய இவங்களோட கிதாபாகவும் இருக்கின்றது. எனவே இந்த இமாம் பிறக்கிறாங்க 631ல, 676 கிட்டத்தட்ட 45 வருடங்கள் வாழ்ந்துட்டு வஃபாத் ஆகுறாங்க ரஹ்மஹுல்லா. சரி, இப்ப இந்த கிதாப் இவ்வளவு மிகப்பெரிய ஹிதமத்தை செய்த இந்த இமாம் வெறுமனே 40 சொச்சம் ஹதீஸை கொண்டு ஒரு சின்ன கிதாப் ஒன்று கோர்வை செய்தாங்க. என்ன காரணம் இந்த கிதாபை கோர்வை செய்வது என்ற விஷயத்தை அவங்களே அவங்க முகத்திமால அவங்கள பார்த்து விளக்க ஏன் இந்த கிதாப் எழுதினேன் என்ற விஷயத்தை விளக்கப்படுத்தக்கூடிய இடத்துல விளக்கப்படுத்துறாங்க. என்னென்றால் சொல்றாங்க, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத், அதே போன்று Muadh ibn Jabal, Abu Darda, Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas, Anas ibn Malik, Abu Huraira, Saeed ibn Khudri ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அதிகமான சஹாபாக்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு சில ஹதீஸ்கள் இருக்குது. இந்த ஹதீஸ்கள் என்னது? ஒரு ஹதீஸ்ல வருவது, மன் ஹஃபித அலா உம்மதி 40 ஹதீஸன் மின் அம்ரி தீனிஹா பஅஸஹுல்லாஹு யௌமல் கியாமா ஃபீ ஸும்ரத்தில் ஃபுகஹாய் வல் உலமா. என்னுடைய உம்மத்தில் நபி அவங்க கூறுறாங்க, என்னுடைய உம்மத்தில் யாரு அவர்களுடைய தீனுக்கு தேவையான விடயத்தை தொடர்பான 40 ஹதீஸ்களை மனநமிடுகின்றார்களோ அவர்கள் கியாமத்து நாளில் ஃபுகஹாக்கள், உலமாக்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஃபுகஹாக்களுடன் கியாமத்து நாள்கள் ஏற்பட்டப்படுவார்கள் என்ற ஒரு ஹதீஸ் வந்திருக்குது. அதே போன்று இன்னும் சில ஹதீஸ்கள் வந்திருக்குது, பாசல்லாஹு ஃபகீஹன் ஆலிமன், கியாமத்து நாள் அல்லாஹ் தஆலா அவர் ஒரு ஃபகீஹா, ஒரு ஆலிமா, மார்க்க அறிஞரா, மார்க்க மேதையாக ஏற்பாட்டப்படுவார்கள் என்றும் ஹதீஸ் வந்திருக்குது.
இன்னொரு ஹதீஸ்ல அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல எப்படி வந்துகின்றாக்கா, குன்து லஹு யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் வ ஷஹீதன், கியாமத்து நாள்ல அவருக்கு நான் பரிந்துரை செய்யக்கூடியவராகவும், நபி அவர்கள் நரகவாதி என்றால் நரகவாதியிலிருந்து சொர்க்கத்துக்கு போடுங்கள் என்று பரிந்துரை செய்யக்கூடியவராகவும், ஷஹீதன் அவருக்கு சாட்சி அளிக்கக்கூடியவர், சான்றிதழ் பகரக்கூடியவராக நான் ஆகுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. யாரு 40 ஹதீஸ்களை, தீனுக்கு தேவையான 40 ஹதீஸ்களை மரணமிட்டார்களோ இவர்களுக்கு நான் சாட்சியாளராகவும் ஷஃபீ அதாவது பரிந்துரை செய்யக்கூடிய ஆகுவேன் என்ற ஹதீஸ் வந்திருக்குது. இன்னொரு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல வந்திருக்குது, கீல லஹு உத்ஹுல் மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷித், நீ சொர்க்கத்துக்கு 8 வாயில்கள் இருக்குது, அந்த 8 வாயில் எந்த வாயில் வேணாலும் சொர்க்கத்துக்கு போ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அவருக்கு கூறப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க என்ற விஷயங்கள் இப்படியான ஹதீஸ்கள் வந்திருக்குது. இவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ்கள் இப்படி 40 ஹதீஸ்களை பாடமாக்கினால் இந்த இந்த சிறப்புகள் இருக்குது என்று வந்திருக்குது ஹதீஸ்கள். ஆனால் அதை சொல்லிட்டு சொல்றாங்க, இப்படியான வந்த ஹதீஸ்கள் அனைத்துமே பலகீனமான ஹதீஸ்கள், சஹியானது இல்ல, மாற்றமாக பலகீனமான ஹதீஸ்கள். ஹதீஸ்கள் பலகீனமாகிறது இப்ப நீங்க யோசிக்கலாம், அடே இது அறிவிச்சது இந்த சாபி தானே, இந்த சாபி அறிவிச்சது எப்படி பலகீனமாகும் என்றால் அறிவிக்கக்கூடிய சஹாபாக்களின் மூலமாக ஹதீஸ் பலகீனமாகிறது இல்லை. பலகீனமாகிறதுக்குரிய காரணங்கள் அதிகமானதாகிறது. அது அதுக்கு பிறகு வந்த அந்த சஹாபாக்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய தாபியீன்கள், தபா தாபியீன்கள் என்று வரக்கூடிய அந்த அறிவிப்பாளர் வருஷத்தொடர்களின் மூலமாக இன்னும் சில வேற காரணங்களின் மூலமாகவும் ஹதீஸ்கள் பலகீனமாகும். ஏன்னா எப்படியோ இந்த அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் பலகீனமான ஹதீஸ் ஆகி, ஆனாலும் இந்த ஹதீஸை பேஸ் பண்ணி அதிகமான உலமாக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, 40 ஹதீஸ்களை கொண்ட கிதாப்களை ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு இமாம் தான் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி. இவங்க தபா தாபியீன்களை சேர்ந்தவங்க. ஹிஜ்ரி 118ல பிறக்கிறாங்க. இவங்களும் என்ன செய்யறாங்க, இந்த கிதாப இதுக்கு சேர்ந்த 40 ஹதீஸ்கள், இந்த ஹதீஸ்களை முன்வைத்து, இப்படியா சொல்லப்பட்ட ஹதீஸ்களை முன்வைத்து 40 ஹதீஸ்கள் இவங்களும் செஞ்சிருக்கிறாங்க, கோர்வை செஞ்சுக்கிறாங்க. அதே போல இவங்க இல்லாம இன்னும் பல இமாமார்கள் என்ன செய்யறாங்க, இப்படியான இந்த ஹதீஸ்களை முன்வைத்து 40 ஹதீஸ்கள் அதிகமான கிதாப்களை கோர்வை செஞ்சுக்கிறாங்க. எனவேதான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நானும் அல்லாஹ்விடம் இஸ்திகாரா செய்தேன். இஸ்திகாரா செய்து நானும் இந்த 40 ஹதீஸ்களை கொண்ட ஒரு கிதாபை கோர்வை செய்வோமா என்ற விஷயத்தில் அல்லாஹ் இடத்தில் இஸ்திகாரா செஞ்சேன். ஏன் காரணம்? முதலாவதாக இந்த ஹதீஸ்கள் பலகீனம் தான், ஆனாலும் ஃபவாயில் அமல், அமல்களுக்காக வேண்டி, அமல்களை செய்ய வைப்பதற்காக, அந்த சிறப்புகளை எடுத்து காட்டுவதற்காக வேண்டி சில வஈஃபான ஹதீஸ்களாக இருந்தாலும் அதனை அமல் செய்ய முடியும் என்று உலமாக்களினுடைய உசூல் ஹதீஸினுடைய கருத்துக்கள் வந்துகிறது. அதை காரணம் காட்டுறாங்க. ரெண்டாவது சொல்றாங்க, இன்னும் இந்த உலமாக்கள், இந்த அப்துல்லா இப்னு முபாரக் போன்ற உலமாக்கள், இப்படி முக்கியமான உலமாக்கள் இவங்களே இந்த 40 ஹதீஸ்களை கோர்வை செஞ்சாங்க என்றால் அவர்களை பின்பற்றி, அவர்கள் யாரும் வழிகேட்டவர்கள் இல்லை, அவர்கள் யாரும் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் இல்லை. எனவே இவர்களை முன்வைத்து சரி இந்த ஹதீஸ்களுடைய இவர்களை பின்பற்றி நானும் இந்த ஹதீஸ்களை கோர்வை செய்வோம் என்ற இரண்டாவது காரணத்தை யோசிக்கிறாங்க. மூணாவது யோசிக்கிறாங்க, இன்னும் சில இமாமாக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஜிஹாத் சம்பந்தமான 40 ஹதீஸ்கள், பற்றற்ற வாழ்வு சம்பந்தமான 40 ஹதீஸ்கள், இஸ்லாத்தினுடைய சில ஃபுரூகளாக வரக்கூடிய அப்படியான சம்பந்தப்பட்ட சில ஹதீஸ்களை 40 ஹதீஸ்களாக கோர்வை செஞ்சுக்கிறாங்க. எனவே இது எல்லாத்தையும் முன்வைத்து நானும் என்ன செய்வோம், ஒரு 40 ஹதீஸ்களை என்ன செய்வோம், ஒரு கிதாபாக ஒன்று சேர்ப்போம் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற அமைப்புல தான் இந்த கிதாபை இவங்க ஒன்று சேர்க்கிறாங்க. ஒன்று சேர்க்கக்கூடிய நேரத்துல யோசிக்கிறாங்க, வரக்கூடிய 40 ஹதீஸுமே சஹியான ஹதீஸா இருக்கணும். அந்த கருத்து வேற்றுமை இருக்குது, சிலர்கள் சொல்றாங்க இது சஹீதான், இன்னும் சிலர்கள் சொல்றாங்க இது சஹீவுடைய அந்தஸ்தினால இப்படி இப்படி என்ற பேச்சுவாரமாய் சரி வரக்கூடாது. அதற்காக வேண்டிய இவங்களுடைய கிதாப்ல இப்ப நாங்க படிக்கக்கூடிய இந்த 42 ஹதீஸ்லையும் கிட்டத்தட்ட அதிகமான ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிம் சேர்ந்த ஹதீஸ்களாக தான் எடுத்துட்டும் வராங்க. அதே போல இந்த ஹதீஸ்களை மக்கள் மனன இடணும், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் மனன இடணும் என்றதுக்காக வேண்டி இதனுடைய அறிவிப்பாளர்கள் தொடர்புகள் அனைத்தையுமே நீக்கிட்டு நபி அவர்கள் கூறியதாக சஹாபி கூறினார்கள் என்ற விஷயத்தை மாத்திரமே ஹதீஸா கொண்டாந்திக்கிறாங்க, லேசாக மன்னமிடுறது. உதாரணத்துக்கு அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கூறினார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள் என்ற கிளைம் மட்டும். அதுக்கு பிறகு வந்த எத்தனையோ தாபியன்கள் தபா தாபியன்கள் என்று அறிவிப்பாளர் வரிசைகள் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் நீக்கிட்டு லேசாகணும் என்றதுக்காக வேண்டிதான் நான் சஹியான ஹதீஸையும் அதனுடைய அறிவிப்பாளருடைய வரிசையும் நீக்கிட்டு இந்த ஹதீஸ்களை கொண்டாந்திருக்கின்றேன் என்பதாக கூறிவிட்டு இறுதியாக கூறுறாங்க, யாரெல்லாம் இந்த ஹதீஸ்களை மனநமிட்டு பிரயோஜனம் பெற விரும்புகின்றார்களோ, கியாமத்து நாளை எதிர்பார்த்து அந்த நாளில் வெற்றி பெற விரும்புகிறார்களோ, அவர்கள் இதில் நின்றும் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரயோஜனங்கள் பெறட்டும் என்பதாக கூறி அவர்களுடைய அந்த முன்னுரையை அவருடைய இன்ட்ரோவை அவனை முடிச்சு கொள்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, இப்படியான சிறப்பை பெற்ற ஒரு ஆலிமினால் எழுதப்பட்ட கிதாப் தான் அல் அர்பஊன நவவியா என்று சொல்லக்கூடிய நவவியாக்குரிய 40 ஹதீஸ்கள். 40 என்று சொன்னதுக்கு 42 ஹதீஸ்கள் இது. எனவே நாங்க ஒவ்வொருத்தரும் இப்ப நீங்க நாங்க இதுல இருந்து படிக்க போறோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் எங்களோட கிளாஸ் நடக்கும். இதுல இருந்து நாங்க சம்டைம்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு 2 ஹதீஸ் குறைஞ்சது படிக்கலாம், அல்லது 3 ஹதீஸ் படிக்கலாம். படிக்கக்கூடிய நேரத்தில் அதுல சொல்லப்படக்கூடிய விடயங்கள் என்றால் இந்த இதுல கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்துமே ஒரு சாதாரண பாமரனுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் தேவையானது. அப்படியான சட்டங்களை உள்ளடக்கக்கூடியது. ஹராம் ஹலால் சம்பந்தப்பட்ட விஷயமாக்கும், இஸ்லாத்தினுடைய பேசிக் சம்பந்தப்பட்ட விஷயமாக்கும், இஸ்லாத்தினுடைய அதாவது பிரான்ச்களாக பிரிஞ்சு வரக்கூடிய சில சட்ட திட்டங்களுடைய சம்பந்தமாய்க்கட்டும், கொள்கை ரீதியாகட்டும், அனைத்து விஷயத்தையும் ஒன்று சேர்த்து தான் இந்த 42 ஹதீஸ்கள்ல கொண்டாந்துக்கிறாங்க. முடியுமானவர்கள் இதனை எங்களோட கிளாஸ் டேக் கூடியலாய்க்கட்டும், இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்களும் இந்த ஒவ்வொரு ஹதீஸையும் நாங்களும் தேடி எடுத்து மனனம் இடுறதுக்கு முயற்சி செய்வோம். ஏனென்றால் கியாமத்து நாளில் இன்ஷா அல்லாஹ் இதன் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள், அதாவது 40 ஹதீஸ்களுக்கு பாடமாக்கினவங்களுக்கு இந்த இந்த சிறப்புகள் இருக்கும் என்ற விஷயங்கள் பலவீனமாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாளில் அதனை நாங்கள் எடுத்து பாடமாக்கினால அல்லாஹ் தாலா எங்களுக்கு பாவத்தை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்ப ஒரு காரணமாகி. அதனால எதையுமே முடியாதுன்னு நினைக்கணும். உலகத்துல பாட்டுகளை எடுத்துக்கொண்டா அதை பாடமாக்குறது கஷ்டம் இல்லை. இங்கிலீஷே தெரியாதவர் இங்கிலீஷ் பாட்டு படிக்கிறாரு, பிரெஞ்சே தெரியாத பிரெஞ்சு சம்பந்தமான பாட்டு படிக்கிறாரு, சிங்களம் தெரியாத ஒரு தமிழர் சிங்கள பாட்டு படிக்கிறாங்க, தமிழே தெரியாத ஒரு சிங்களவர் தமிழ் பாட்டு படிக்கிறாங்க. அப்படி கூடிய நேரத்துல ஹதீஸ்களை எங்களுக்கு மன்னமிடுறது கஷ்டமா? சில அதுக்காண்டி முயற்சி செய்வோம், அதனை மன்னமிடுறதுக்கு முயற்சி செய்வோம், அதனுடைய பிரயோஜனத்தை பெறுவோம் என்ற நியத்தோட இன்ஷா அல்லாஹ் இந்த அர்பஊன் நவவியா என்று சொல்லக்கூடிய இந்த கிதாப்களை ஆரம்பிப்போம். இந்த கிதாப்ல வரக்கூடிய நேரத்துல சில ஹதீஸ்களினுடைய விளக்கத்தை சில சுருக்கமாக நான் உங்களுக்கு முன்வைப்பேன். தேவையான விஷயங்களை மட்டும் முன்வைக்க நினைப்போம். வல்லாஹு